நண்பர்களே, நாம் இன்றைக்கி ரெடிமேட் பருப்பு ரசம் வந்து வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்ப்போங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். முதல்ல வந்து நான் வந்து பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு 2 பூண்டை வந்து நான் எடுத்து பல்லு பல்லாக எடுத்து கழுவி நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேங்க. எதுக்காக இந்த ஃபஸ்ட்டு எடுத்ததுன்னே நான் பூண்டை காமிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பூண்டை வந்து அலசாமல் தான் வந்து சமையலுக்கு பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாதுங்க. இப்போ நம்ம ரசத்துக்கு வந்து ரெடிமேடாக யூஸ் பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு இந்த பூண்டை வந்து நல்லா அலசி தண்ணி இருக்க நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கு ரொம்பலாம் காய வைக்க வேண்டாம், நம்ம வறுக்க தான் போகிறோம். அதனால் அலசி எடுத்து ஃபஸ்ட்டு வச்சுப்போம். இப்போ நான் இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேங்க. நண்பர்களே, இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த அரைச்ச மிக்சி ஜாரில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் பூண்டை வந்து நம்ம வீணாக்க வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை அலசி அந்த ஜாரை அலசி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி நம்ம ஃப்ரெஷ்ஷாக சமைக்கிறோம் இல்லைங்களா, அந்த சமைக்கிற தண்ணி பொருட்களில் வந்து சாம்பாரோ இல்லை ரசமோ எது செய்கிறீங்களோ இல்லை பொரியல் செய்கிறீங்களோ அதில் வந்து இந்த தண்ணியை கலந்து நம்ம சமைச்சிக்கலாங்க. அதனால் மிக்சியில் வந்து அந்த ஒட்டின பூண்டை வந்து நம்ம வீணாக்காமல் இந்த மாதிரி ஒரு டிப்ஸை வந்து பயன்படுத்தி பாருங்கள். இப்போ நம்ம ரசத்துக்கு தேவையான வறுக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போங்க. இப்போ நான் வந்து எல்லாமே ஒரு 150 டம்ளர் அந்த அளவுக்கு தான் வந்து நான் எடுத்திருக்கேன். ஒரு 150 துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. தனியா வந்து அதை விட கொஞ்சம் அதிகமாக ஒரு 50 சேர்த்து ஒரு 200 தனியா வந்து எடுத்துக்கோங்க. ஜீரகம் வந்து ஒரு 50 எடுத்துக்கோங்க. மிளகு வந்து ஒரு 100 எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஓமம் கருஞ்சீரகம் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்து புளி வந்து ஒரு எலுமிச்சை அளவுக்கு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கொட்டையெல்லாம் இல்லாமல் அந்த தோல்லாம் இல்லாமல் எடுத்து நல்லா பார்த்து ஆஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மிளகாய் வந்து ஒரு 10 மிளகாய் வந்து 10-15 மிளகாய் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து எல்ஜி பெருங்காயம் இல்லை கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அடுத்து நான் காஞ்ச கறிவேப்பிலையை வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அலசி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பொருட்களெல்லாம் வந்து நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ துவரம் பருப்பை வந்து நான் கடாய் காஞ்சதும் வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சூடானதும் எடுத்துருங்க. ரொம்ப கருமையெல்லாம் வந்து வறுக்க தேவையில்லை. அதே சமயத்தில் எண்ணெய் போடாமல் தான் வறுக்கணும் எல்லா பொருட்களையும். பாருங்கள், இந்த பதத்துக்கு வறுத்தா போதும். இப்போ நான் இதை வந்து எடுத்து வச்சிடுறேன். பாருங்கள், தனியாகவும் இதே மாதிரி நம்ம கருக்காமல் வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் விடக்கூடாது. நான் மிளகு ஜீரகமும் ஒன்றா போட்டிருக்கேங்க. இது நல்லா வாசம் வர வரைக்கும், நல்லா பொரிஞ்சி வர வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம அணைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், புளி மிளகாய் கறிவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா போட்டிருக்கேங்க. இதையும் வந்து லைட்டாக வதக்கிட்டு நம்ம அடுப்பை வந்து அணைச்சிடலாம். இப்போவே பாருங்கள் புகை வருது. அடுப்பை அணைச்சிடுறேன். இந்த சூடுலேயே வந்து இந்த கடாய் சூடுலேயே வந்து இது வந்து சூடு ஏறிடுங்க.
அடுத்து இப்போ வந்து கடாய் வந்து நல்லா சூடாக தான் இருக்குங்க. இப்போ வந்து இந்த ஓமத்தையும் கருஞ்சீரகத்தையும் போட்டு லைட்டாக சூடு ஏறி நல்லா நம்ம அதை வந்து சூடு ஏறி நல்லா கொஞ்சம் லைட்டாக சூடு ஏறுற வரைக்கும் அந்த கடாயிலே விட்டுருங்க. அந்த சூடே அதுக்கு போதுங்க. ஏன்னா இது நம்ம கொஞ்சமாக இருக்கிறதுனால நம்ம நெருப்பு வச்சோம்னாக்கா வந்து வெடித்து தீஞ்சு போயிடும். அதனால் வந்து பாருங்கள், அந்த கடாய் சூட்லேயே வந்து நான் ஓமமும் கருஞ்சீரகத்தையும் போட்டிருக்கேன். அந்த சூட்லேயே வந்து இது சூடாயிடும். இதை வந்து நம்ம எடுத்து அதில் கலந்துக்கலாங்க, அந்த பொருட்களோட கலந்துக்கலாம். பாருங்கள், பூண்டை வந்து கடாயில் போட்டிருக்கேன். கேஸ் வந்து நல்லா சிம்மில் வச்சிட்ருக்கேங்க. சிம்மில் வச்சு நல்லா இதை வந்து வறுத்துட்டே வாங்க. நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் வறுத்துட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த நிறம் வரும்போது நம்ம இறக்கிடலாம். எண்ணெய் விடாமல் தான் இதையும் வந்து நம்ம வறுக்கணுங்க. இப்போ இது கூடவே நம்ம வந்து இந்த மசாலா பொருட்களுக்கு தேவையான உப்பையும் போட்டு இதிலேயே வறுத்துடலாங்க. பாருங்கள், நான் ஒரு கைப்பிடி உப்பு போட்டிருக்கேன். போட்டு இதை வறுத்து இந்த மசாலா பொருட்களோடு சேர்த்துடலாம். பாருங்கள், நான் எல்லா வறுத்த பொருட்களையும் நல்லா ஆற வைக்கணுங்க. ஆற வச்சுட்டு தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இப்போ இதிலையே வந்து நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தை வந்து தூவி வச்சுக்கலாங்க. ஏன்னா மிக்சி ஜாரில் அப்போ தான் வந்து நம்ம போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பெருங்காயத்தோடு இந்த பொருட்கள் எல்லாம் நல்லா சில்லுன்னு ஆறட்டுங்க. பாருங்கள், வறுத்த பொருட்கள் எல்லாம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட போகிறேங்க. ரொம்ப நைஸாக வேணால், கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சாலே போதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா ஆற வச்சிடலாங்க. இப்போ இந்த இன்ஸ்டன்ட் ரசம் மசாலா பொருட்களுக்கு வந்து நம்ம தாளிப்பு கொடுக்க போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்ம கடுகு 2 ஸ்பூன், ஜீரகம் 2 ஸ்பூன், ஒரு 3 மிளகாய் வந்து கிள்ளி வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து நம்ம கறிவேப்பிலை வந்து பச்சை கறிவேப்பிலையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இதையும் வந்து நம்ம எண்ணெய் இல்லாமல் கடாயில் போட்டு வெடித்து அந்த மசாலா பொருட்களில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு கடாய் வச்சு அந்த பொருட்கள் கடுகு, ஜீரகம், மிளகாய் கூட வந்து கொஞ்சம் கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வெடிக்கட்டும்னு காய வச்சு எடுத்து வச்சிடலாங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து அணைச்சிடலாம். இந்த சூட்லேயே வந்து அந்த கறிவேப்பிலையும் நல்லா வந்து காஞ்சி வந்துடுங்க. பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா ரசப்பொடி மசாலா, அதில் வந்து அந்த தாளிப்பை வந்து நம்ம கொட்டிடலாம்.
கொட்டி ஒரு கலரு கலரி நல்லா ஆற வச்சிடணுங்க. ஆற வச்சுட்டு தான் வந்து நம்ம வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து போட்டு வைக்கணும். இல்லைன்னா நீங்கள் சூடாக போட்டிங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து நம்ம சூடாக மூடும்போது தண்ணி வந்து அதில் அடியில் விழுற மாதிரி ஆகிடுங்க. அதனால் பொருள் வந்து கெட்டு போயிடும், மசாலா பொருள் வந்து கெட்டு போயிடும். அதனால் நல்லா ஆற வச்சு இப்போ இன்றைக்கி அரைக்கிறீங்கன்னா ஈவினிங்கு கூட, ஒரு காலையில் அரைக்கிறீங்கன்னா ஈவினிங் கூட அதை வந்து ஏர்டைட் பாக்ஸ்லேயோ இல்லை பாட்டில்லையோ போட்டு நீங்கள் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கரண்டி போட்டு நல்லா கலக்கிடுங்க. கலக்கி அந்த கடுகு, ஜீரகம், மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து வச்சுருங்க. பாருங்கள், நான் இந்த கிண்ணத்தில் தான் வந்து ரசம் வைக்க போகிறேன். இப்போ இந்த கிண்ணத்தில் வந்து இந்த 200 டம்ளர், அதாவது தண்ணியோ பாலோ நம்ம எடுப்போம் இல்லைங்களா, அந்த 200 டம்ளரில் வந்து 3 டம்ளர் வந்து இதில் வந்து இந்த கிண்ணம் வந்து பிடிக்குங்க தண்ணி. இப்போ இதில் வந்து இந்த 3 டம்ளர் தண்ணி இதில் ஊற்றி நல்லா சுட சுடன்னு கொதிக்க வைக்க போகிறேங்க. பாருங்கள், கரெக்டாக எனக்கு இது வந்து 3 டம்ளர் தண்ணி வந்து பிடிச்சிருக்கு இந்த கிண்ணத்தில். இப்போ இந்த தண்ணியை வந்து நான் வந்து கொதிக்க வைக்க போகிறேன். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டுருங்க. போட்டுட்டு பாத்திரத்தை வந்து கீழே எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த 3 டம்ளர் தண்ணிக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த ஒரு ஸ்பூன் வந்து 1.5 ஸ்பூன் வந்து இந்த பொடியை வந்து நான் கலக்கிறேங்க. கூடவே நான் என்ன செய்கிறேன்னா, கொத்தமல்லி கறிவேப்பிலை வந்து அலசி எடுத்து வச்சுருக்கேன். கறிவேப்பிலை வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக துளிராக கிடச்சிதுன்னா இந்த மாதிரி காம்போடு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வச்சு நம்ம செஞ்சுருக்க ரசத்தில் வந்து கலந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம செஞ்சுருக்க ரசத்தில் வந்து இந்த கறிவேப்பிலை கொத்தமல்லியை போட்டுட்டு மூடி போட்டு நல்லா மூடிடுங்க. ஒரு 1/4 மணி நேரம் கழித்து நம்ம வந்து இதை திறந்து பார்க்கலாங்க. பாருங்கள் நண்பர்களே, நான் 1/4 மணி நேரம் கழித்து இந்த ரசத்தை திறந்து பார்க்குறேன். நல்லா கம கமன்னு நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ உங்களுக்கு இதுக்கு வந்து எண்ணெய் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைட்டாக எண்ணெய் கொஞ்சம் வச்சு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் மிளகாய், பெருங்காயம் கொஞ்சம் தாளித்து கொட்டி சாப்பிட்டுக்குங்க. ஆனால் நான் தாளிக்கலைங்க, இதுவே நல்லா அருமையாக மணமணன்னு நல்லா வாசனையாக இருக்குது. லாஸ்ட்டாக நம்ம வந்து பரிமாறும்போது கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க, தேவைப்பட்டால் உப்பு வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து வீட்டில் சாப்பிட்டுக்கலாங்க.